அன்பார்ந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக மக்களுக்கு தெரியும், பார் போற்றக்கூடிய உத்தமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி இரண்டாயிரத்தி பதினான்கு அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவை முன்னேற்றி இருக்கின்றார்கள். ஒரு புதிய பாதையிலே நம்முடைய நாட்டை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். எங்கே சென்றாலும் கூட இந்தியன் என்று சொல்லும் பொழுது தனி ஒரு மரியாதை கிடைக்கும் அளவுக்கு ஒன்பது ஆண்டுகளிலே நம் நாட்டினுடைய பரிமாண வளர்ச்சி என்பது மற்றும் ஒரு படிக்கு சென்றிருக்கிறது. குறிப்பாக தமிழக மக்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக அருகிலே வந்திருக்கின்றார். இதற்கு முன்பு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல முறை தமிழகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய உற்சாகத்தை தமிழக மக்கள் அவருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பிரதமரான பிறகு தமிழகத்திற்கு அவர் செய்யக்கூடிய பணிகள், தமிழக மக்களுக்காக வளர்ச்சி திட்டங்கள் நம்முடைய அரசு கொண்டு வந்திருப்பது அனைத்தும் கூட தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை மிக அருகிலே கொண்டு சென்றிருக்கிறது. ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியும் சகோதர சகோதரிகளே, ஒரு கட்சியினுடைய கொள்கை, பாரத பிரதமர் அவருடைய பணி, இதை தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். மக்களுக்கு அருகிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்போதும் இருப்பதை தமிழக மக்கள் விரும்புகின்றார். அதற்கு நீங்கள் ஒரு ஏணியாக இருப்பதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. வருகின்ற காலத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மேடையில் பேசுவதற்கு, தெருமுனை கூட்டத்தில் பேசுவதற்கு, ஏன் எங்கே சென்றும் கூட கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பேச்சாளராக பேசுவதற்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை நம்முடைய கட்சி உங்களுக்கு வழங்குகிறது. குறிப்பாக வருகின்ற பதிமூன்று மாதமும் கூட லோக்சபா எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பிரதமரினுடைய சாதனையை பேசுவதற்கு பயிற்சி பட்டறை மூலமாக நூத்தி இருபது பேச்சாளர்களை உருவாக்குவதற்காக நம்முடைய கட்சி திட்டமிட்டிருக்கிறது. நீங்கள் தயாரா? உங்களை பேச வைப்பதற்கு, உங்களுக்கு ஒரு பெரிய மேடை அமைத்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்கே இருந்தாலும் கூட, எங்கே வசித்தாலும் கூட, எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட, கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கட்சியின் சித்தாந்தத்தை பிடித்தாலும் சரி, பாரத பிரதமரை பிடித்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ரெண்டு நிமிஷம் பிரதமரை பற்றி, பிரதமருடைய நல்லாட்சியை பற்றி ஒரு வீடியோ எடுத்து தட்டிவிடுங்க. குறிப்பாக தமிழகத்தை இருள் சூழ்ந்திருக்கிறது. இருபத்தி இரண்டு மாத காலமாக திமுகவினுடைய ஆட்சி, பொய்யையும் பிரட்டையும் மட்டும் பேசிக்கொண்டு திறனற்ற ஆட்சி இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய குற்றச்சாட்டை வைக்க வேண்டும் என்றாலும் கூட இரண்டு நிமிஷம் ஒரு வீடியோ பேசி தட்டிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, இமெயில் ஐடி இங்க இருக்கு, நேராக அனுப்புங்க. நீங்க யாருன்னு சொல்லுங்க, உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க, மொபைல் நம்பர் கொடுங்க, எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நம்முடைய அணி உங்களை கான்டாக்ட் பண்ணும். நமக்கு தேவை நூத்தி இருபது பேச்சாளர்கள் மேடையில் ஏறி பேசுவதற்கு. மேடை தயாராக இருக்கிறது, களம் தயாராக இருக்கிறது, நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் தயாரா?
பாரத பிரதமரை பற்றியோ அல்லது திறனற்ற திமுகவை பற்றியோ இரண்டு நிமிடங்களுக்கு பேசி அதை காணொலிப்படுத்தி உங்கள் பெயர், மாவட்டம் மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஐந்து ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தியாகவோ அல்லது பேச்சுப்பட்டறை B J P T N at Gmail dot com என்ற முகவரிக்கு மின்னஞ்சலாகவோ மார்ச் பத்தாம் தேதிக்குள் அனுப்புங்கள்.